அனைவருக்கு வணக்கம். Mahanadi next week new promo. Kaveri வந்து விஜய்க்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. கால் பண்ணும்போது ரொம்ப மனசு விட்டு பேசிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு, காவேரி நான் உன்னை அதிகமாக காதலிக்கிறேன், ஆனால் நீ போய் பேசாத இருக்கிற அந்த நாட்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. நீ என்னை ஏன் வெறுக்கிற, என்கிட்ட ஏன் பேச மாட்டேங்கிற, நீ பேச மாட்டியான்னு ஏங்கிட்டு இருக்க, உண்மையாகவே நான் உன்னை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி எமோஷனலாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா காவேரி இருந்துட்டு நான் அப்புறமா பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. விஜய் பேசுறதெல்லாம் அவங்களால கேட்டுட்டு இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அழுகையே வருது அவங்களுக்கு, ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாத்தா, இது மாதிரி தான் வந்து காவேரி என்கிட்ட பேசலடி, பேச முடியாது, அவளுக்கு கஷ்டமாக இருக்கும், வார்த்தை வந்திருக்காதுடான்றாங்க. எல்லாம் சரியாக போகிடும். இல்லை தாத்தா எதுவுமே சரியாகிற மாதிரி தெரியல, நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா, எல்லா பிரச்சனையுமே சரியாகிடும் சரியா, எதுக்காக நீ இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க, காவேரி உனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியும் சரியா, கண்டிப்பாக காவேரி உனக்கானவ, உன்னை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டான்றாங்க. அவள் ரொம்ப தூரத்துக்கு போயிட்டா தாத்தா, அப்படிதான் நினைச்சா என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டான்ட்டு. ஆனால் அப்படி நினைச்சேன்னா இப்போ காவேரி ரொம்ப தூரத்துக்கு என்னை விட்டுட்டு போயிட்டா, அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குன்ட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீயும் காவேரியும் கூடிய சீக்கிரத்தில் ஒன்று சேருவீங்க, அது நடக்க போது. என்ன தாத்தா சொல்கிறீங்க, நானும் உன் பாட்டியும் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம், அங்கே ஒரு சித்தர் ஒரு விஷயத்த சொன்னாங்கட்டு நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகுது, நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இதோட போய் சந்தோஷமா இருக்க போறேன்னு சொன்னாங்க. அப்படி காவேரி கூட ஒன்று சேர போற, அந்த விஷயங்களை நினைச்சு சந்தோஷப்படுடா, சும்மா தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு வருத்தப்படாத அப்படின்வாங்க. கூடிய சீக்கிரத்தில் ஒன்று சேர போற, எனக்கு தெரியும்டா அப்படின்றாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ராகினி, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காதுன்னு ராகினி நினைக்கிறாங்க மனசுல. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.